ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா நம்ம TNEA ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய TNEA related updates and college related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இந்த வீடியோ டீட்டெயில்டாக வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய கட் ஆஃப்க்கு தகுந்த Choice list தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் உங்களுடைய கட் ஆஃப்க்கான ஒரு ப்ராப்பரான ஒரு Choice list தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய மார்க்குக்கு உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேவை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்கள் உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஸோ இது எந்த ஒரு பெய்ட் சர்வீஸும் கிடையாது, இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். ஸோ தேவை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்னோம்னா எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு இந்த சாய்ஸ் ஃபில்லிங், கவுன்சிலிங், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஒரு புதுசாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ 12th முடித்த உடனே நீங்கள் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இப்படி ஒரு கவுன்சிலிங் நடக்கும், ஸோ அதில் இப்படி ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலுமே நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றின சில டீட்டெயில்ஸ் தான் நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்ப தேர்வு, ஓகேங்களா? சாய்ஸ் அப்படிங்கிற போதே தெரியும் அது நம்மளுடைய சாய்ஸ் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறது தான் அந்த சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? ஸோ இதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அல்லது சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கிறது நம்ம எத்தனை காலேஜ் வேணாலும் வைக்கலாம், எத்தனை கோர்ஸ் வேணாலும் வைக்கலாம். ஸோ நம்ம 50 சாய்ஸ் வைக்கலாம், 100 சாய்ஸ் வைக்கலாம், 500 சாய்ஸ் வைக்கலாம், 1000 சாய்ஸ் வைக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம அந்த மாதிரியான சாய்ஸஸ் வைக்கலாம். ஸோ இது வந்து அன்லிமிட்டெட் தான் நமக்கு, சரிங்களா? ஸோ நம்ம இத்தனை காலேஜஸ் தான் வைக்கணும், ஸோ நம்ம இந்த கோர்ஸ் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ நான் வந்து Choice list அப்படிங்கிறது நமக்கு அன்லிமிட்டெட் தான். இந்த காமெடியில் சொல்லுவாங்க இல்லைங்களா, நீ யார்கிட்ட கேட்குற, அண்ணன் தானே கேட்குற கேளு அப்படிங்கிற மாதிரி. நீ சாய்ஸ் ஃபில்லிங் நீ யார்கிட்ட கேட்குற, அண்ணா யூனிவர்சிட்டியில் தானே வைக்கிற, வச்சுட்டு போ, எவ்வளோ சாய்ஸ் ஃபில்லிங் வேணாலும் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங், ஓகேங்களா? பட் அந்த சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம் அப்படிங்கிறது உண்மைதான். பட் அதை நம்ம எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த முறையை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னோம்னா தான் நமக்கு கரெக்டாக அந்த முறையான ஒரு காலேஜ் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ கண்ணா பின்னான்னு பண்ணோம் அப்படின்னோம்னா சம்மந்தமே இல்லாத கோர்ஸோ அல்லது சம்மந்தமே இல்லாத காலேஜ் தான் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங், நமக்கு கவுன்சிலிங் நடக்கும்பொழுது இந்த சாய்ஸ் ஃபில்லிங்காக, அதாவது நமக்கு கவுன்சிலிங் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா சில ரவுண்டு வந்து மார்க்கை பேஸ் பண்ணி இந்த கட் ஆஃப்லேருந்து இந்த கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரவுண்டில் வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ரவுண்ட்ஸ் வந்து பிரிப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து 200லேருந்து ஒரு 175ஓ 177ஓ நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 150ஓ 160ஓ நீங்கள் வந்து செகண்ட் ரவுண்டில் வருவீங்க. ஸோ அதுக்கு கீழே கட் ஆஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் தேர்ட் ரவுண்டில் வருவீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பிரிச்சுடுவாங்க. ஸோ இந்தந்த ஸ்டூடெண்ட் வந்து இந்தந்த ரவுண்டில் வருவாங்க, இந்த கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இந்த ரவுண்டில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கான கவுன்சிலிங்கான ரவுண்டு வந்து பிரிச்சுருவாங்க, சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாகவே வந்து இன்ஜினியரிங்கில் ஆர்வம் காட்டியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் 4 ரவுண்ட் நடக்குமா 3 ரவுண்ட் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், சரிங்களா? நமக்கு முன்னாடியெல்லாம் 4 ரவுண்ட்ஸ் நடந்துட்டு இருந்த கவுன்சிலிங் வந்து லாஸ்ட் இயர் வந்து 3 ரவுண்டாக மாற்றினாங்க. ஸோ இந்த வருஷமும் நமக்கு 3 ரவுண்டாக நடக்குமா 4 ரவுண்டாக நடக்குமா அப்படிங்கிறத நமக்கு இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வரும். 3 ரவுண்டா அல்லது 4 ரவுண்டா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஸோ இருந்தாலுமே வந்து நமக்கு இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பொழுது நமக்கு ஒவ்வொரு ரவுண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டியூரேஷன் கொடுப்பாங்க, ஒரு டைம் டியூரேஷன். எவ்வளோ நாள், ஒரு 10 நாள் நடக்கும், 11 நாள் நடக்கும், அந்த 11 நாளும் இந்தந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஷெட்யூல் வந்து நமக்கு வரும், சரிங்களா? ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறதுக்காக சில டைம் வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் நமக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங்காகவே நமக்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த 3 நாள் அப்படிங்கிற பொழுது அந்த 3 நாள் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுமா, அப்போ 3 நாளுமே நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளாக மாங்கு மாங்கு மாங்குன்னு உட்காந்துட்டு நம்ம பசங்க கிட்டத்தட்ட ஒரு 200 300 சாய்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்காங்க, சரிங்களா? பசங்களாம் ஒரு 300, ஏன் எனக்கு தெரிஞ்செல்லாம் லாஸ்ட் இயரில் 500 சாய்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட் வச்சுருந்தான், சரிங்களா? ஸோ என்னன்னு கேட்டால், சார் சாய்ஸ் ஃபில்லிங் சார் இவ்வளோ சாய்ஸ் வைக்கிறதுக்காக தான் நமக்கு 3 நாள் கொடுத்துருக்காங்க, ஸோ அதனால் நான் வந்து 3 நாளாகவே நான் சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து லாஸ்ட் இயரில் சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து 3 நாள் கொடுக்கறது வந்து 3 நாள் ஃபுல்லுமே நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுக்கறது இல்லை. ஸோ உங்களுடைய மார்க்குக்கு தகுந்த உங்களுடைய கட் ஆஃப்க்கு என்னென்ன காலேஜஸ் கிடைக்கும், உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என்னென்ன காலேஜஸ் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனலைஸை பண்ணி உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் பிசிறு தட்டாமல் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 3 நாள் டைம் கொடுக்குறது, சரிங்களா? ஸோ அந்த 3 நாள் டைமில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, 3 நாளாக நம்ம வெறும் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணிக்கிட்டு இருக்காமல் நமக்கான ஒரு நோட் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் கட் ஆஃபை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் இயர் வந்து உங்களுடைய கம்யூனிட்டிக்கு அந்த காலேஜில் என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு, நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்தாலும் சரி, செகண்ட் ரவுண்டில் வந்தாலும் சரி, தேர்ட் ரவுண்டில் வந்தாலும் சரி, ஃபோர்த் ரவுண்ட் நடந்தால் நீங்கள் ஃபோர்த் ரவுண்டில் வந்தாலுமே சரி, நீங்கள் எந்த ரவுண்டில் வந்தாலுமே நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் என்ன, 170யா, 175க்கு முன் 170னா 175லேருந்து நீங்கள் காலேஜஸை அனலைஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் இயரில் உங்களுக்கு எந்த காலேஜ் எல்லாம் க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கக்கூடிய அந்த அனலைஸ் பண்ணி காலேஜஸை நீங்கள் ஆர்டர் பண்ணணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? நீங்கள் ஒரு சாம்பிள் ரெடி பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு லாஸ்ட் இயரில் 170ல் வந்து இதுக்கு உங்கள் கட் ஆஃப் 170 இருக்கா, நீங்கள் 175லேருந்து நீங்கள் காலேஜஸ் எடுக்கலாம், சரிங்களா? இப்போ எனக்கு 175லேருந்து இந்த காலேஜ் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு கிடைக்கல, என்னோட கட் ஆஃப் வந்து 5 கட் ஆஃப் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. அது கிடைக்காம போயிட்டால் நமக்கு பிரச்சனையே இல்லை. இருந்தாலுமே நம்மளோட ஒரு 5 கட் ஆஃப் வந்து அதிகமாக எப்பயுமே நம்ம ஒருபடி நமக்கு மேலே இருக்க ஒரு பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம பெரிய காலேஜஸ் நம்மளுடைய கட் ஆஃப்க்கு ஒரு 5 கட் ஆஃப் கூடுதலாக இருக்கக்கூடிய காலேஜஸ் ஒரு 10 காலேஜஸ் செலக்ட் பண்ணலாம். 10ஓ அல்லது ஒரு 5ஓ செலக்ட் பண்ணலாம். ஸோ அந்த 5 காலேஜஸை நீங்கள் டாப்பில் வைக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உங்களுடைய கட் ஆஃப் ரேஷியோவில் என்னென்ன காலேஜஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஒரு 5 காலேஜஸோ 10 காலேஜஸோ அல்லது ஒரு 5 காலேஜஸில் நீங்கள் கோர்ஸையும் ஆப்ஷனாக வைக்கலாம், சரிங்களா? ஒரு 10 சாய்ஸஸ் அந்த மாதிரி கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் கட் ஆஃபில் இருக்கக்கூடிய காலேஜஸ் பர்டிகுலராக ஒரு 5-6 காலேஜஸ் வைக்கிறீங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து இது எனக்கு போகிற போக்கில் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கக்கூடிய காலேஜஸை நீங்கள் வந்து பாட்டமில் ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய காலேஜை தூக்கி டாப்பில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் சாய்ஸ்லேயே லாக் ஆயிரும். ஸோ வந்து உங்களுடைய கட் ஆஃப்க்கு ஒர்த்தான ஒரு காலேஜ் கிடைக்காது, சரிங்களா? நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலேஜ் வந்து நம்மளுடைய கட் ஆஃப்க்கு ஒர்த்தான காலேஜ் கிடையாது, சரிங்களா? ஸோ உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை பார்த்து அதில் ஒரு போராட்டமே நடக்கணும். ஓ, அந்த பையன் பெரிய காலேஜை கேட்டிருக்காரு, ஸோ அங்கே கொடுக்க முடியல. ஸோ அடுத்த காலேஜ் கேட்டிருக்காரு, இதுவுமே ரொம்ப டஃப்பாக இருக்குது, கொடுக்க முடியல. ஸோ கரெக்டாக இவருக்கு ஒரு 6வது ஆப்ஷன் தான் இவருக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு 7வது ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும் உங்கள் சாய்ஸ். எடுத்த உடனே மொதல் சாய்ஸ்லேயே லாக் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ மொதல் சாய்ஸில் லாக் ஆகிற மாதிரி யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது ஒரு வீடியோவில் தெளிவாக பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதுக்காக வந்து உங்களுடைய கட் ஆஃப், அதாவது வந்து அதுக்காக 200 இருக்கிறவன் அவனுக்கு மேலே 5 சாய்ஸ் கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அதனால் ஒரு 170 180 இந்த மாதிரி நீங்கள் எந்த கட் ஆஃபில் இருந்தாலுமே உங்களுடைய கட் ஆஃபோட ஒரு 5 கட் ஆஃப் அதிகமாக இருக்கக்கூடிய காலேஜஸை வந்து ஒரு மினிமம் ஒரு 5 சாய்ஸஸ் வந்து நீங்கள் மேலே வைங்க, சரிங்களா? 5ஓ அல்லது 10ஓ உங்கள் கட் ஆஃப்க்கு கிடைக்காது அப்படிங்கக்கூடிய காலேஜஸை நீங்கள் டாப்பில் வைங்க, சரிங்களா? ஸோ அடுத்து உங்கள் கட் ஆஃப் ஈஸியாக கிடைச்சிரும், ஈஸியாக கிடைக்கிறதில்ல உங்கள் கட் ஆஃப் லாஸ்ட் இயரில் என்ன க்ளோஸ் ஆச்சோ அந்த கட் ஆஃப் ரேஷியோவில் இருக்கக்கூடிய காலேஜஸ் ஒரு 5ஓ 10ஓ நீங்கள் ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். அடுத்தது கீழே வந்து இது நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும், ஜஸ்ட் அது ஒரு சப்போர்ட்டிவ் தான், சரிங்களா? நம்ம அதை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பட் அது ஒரு சப்போர்ட்டிவ் தான். ஒரு வேளை நம்மளுக்கு இந்த காலேஜஸ் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கீழே சப்போர்ட்டிவாக ஒரு 5 காலேஜோ 10 காலேஜோ அல்லது ஒரு 10 சாய்ஸ் கோர்ஸோடு சேர்த்து ஒரு 10 சாய்ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது. எனக்கு அங்கே போன வருஷம் 160 கட் ஆஃப் தான் க்ளோஸ் ஆகிருக்கு, எனக்கு 170 தான் இருக்குது, சாரி 160 க்ளோஸ் ஆச்சு, ஆனால் எனக்கு 170 இருக்குது அப்படிங்கக்கூடிய துணிச்சல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான காலேஜஸை பாட்டமில் வைங்க, சரிங்களா? ஸோ இப்படி தான் இதுதான் வந்து ஒரு முறையான சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? ஸோ அதை விட்டுட்டு நான் 100 சாய்ஸ் சொன்னாங்க, 500 சாய்ஸ் சொன்னாங்க, 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு 3 நாளாக முக்கி முக்கி நம்ம வந்து அந்த சாய்ஸ் லிஸ்ட்டை மட்டுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறது வேஸ்ட்டு, சரிங்களா? அதனால் உங்கள் கட் ஆஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ உங்களுடைய கட் ஆஃப்க்கு 5 கட் ஆஃப் முன்னாடியோ அடுத்து உங்கள் கட் ஆஃபோட ஒரு 5 கட் ஆஃப் பின்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு 20-30 சாய்ஸஸ் வந்து தாராளமாக நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நமக்கு 100 காலேஜ் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, 500 காலேஜ் வைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் மேக்ஸிமம் அதிகபட்சம் ஃபஸ்ட்டு 5 சாய்ஸ்லேயே உங்களுடைய காலேஜ் லாக் ஆகும், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் இருக்கணும். அதை விட்டுட்டு கண்ணா பின்னான்னு வச்சோம் அப்படின்னம்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டிவில் போடக்கூடிய சாய்ஸ் லிஸ்ட்டை தூக்கி நம்ம மெயினாக மேலே போட்டோம் அப்படின்னம்னா மொதல் சாய்ஸே லாக் ஆயிரும் உங்களுக்கு. சார் இருந்தாலும் சார் நான் பெரிய காலேஜெல்லாம் தான் போட்டேன், எனக்கு வந்து சின்னதாக இந்த காலேஜ் கிடச்சிருச்சு சார் அப்படிமா பையன். அதுக்கப்புறம் ஏன்னா அவனோட சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டான். சிலர் வந்து குறைவான கட் ஆஃப் வச்சுக்கிட்டு பெரிய காலேஜ் மட்டுமே போட்டிருப்பான், அவனுக்கு அந்த காலேஜும் கிடச்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அதாவது வந்து உங்களுடைய கட் ஆஃப் உங்களுக்கு 3 நாள் டைம் கொடுக்கறதுக்கு இந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 3 நாள் டைம் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ 3 நாள் டைம் மட்டும் கிடையாது, இப்போ கிட்டத்தட்ட நமக்கு 3 மாதமாகவே டைம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னமும் நீங்கள் உங்களோட சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களோட அறியாமை தான், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இதுக்கு மேலேயாச்சும் நீங்கள் வந்து உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஸோ இன்னும் நீங்கள் வந்து செகண்ட் ரவுண்டில் தேர்ட் ரவுண்டில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் டைம் நிறையவே இருக்குது. ஸோ டெய்லியும் உங்களுடைய மார்க் ஒவ்வொரு லிஸ்ட் டெய்லியும் ஒரு சாய்ஸ் நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா கூட நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய ரவுண்ட்ஸ் வரும்பொழுது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 40-50 சாய்ஸுக்கு மேலேயே நீங்கள் தாராளமாக ரெடி பண்ண முடியும். ஸோ அந்த அனலைஸ் பண்ணுங்கள், ஸோ தேடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வெளியில் போய் படிக்கிறோமா, நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ எந்த மாதிரி காலேஜஸ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி காலேஜஸை ரெடி பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நான் உள்ளூரில் படிக்கணும், எனக்கு டெய்லி போயிட்டு வர்றங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியூர் காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்கில் போடுறது. அதே மாதிரி வந்து நான் வந்து அட்டானமஸில் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு கடைசி அதில் நான் அட்டானமஸ் காலேஜஸ் கொண்டு வர்றது. அதேமாதிரி நான் அட்டானமஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு அட்டானமஸ் காலேஜஸை சாய்ஸ் லிஸ்ட்டில் கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய தேவை என்னவோ அதை மட்டும்தான் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டாக கொண்டு வரணும், சரிங்களா? ஸோ உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரியான சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு பெரிய காலேஜஸில் படிக்கணும், உங்களுக்கு நல்ல மார்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த உங்கள் கட் ஆஃப்க்கு ஒர்த்தான காலேஜஸ் எப்பயுமே பாருங்கள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 120 கட் ஆஃப் இருந்தால் கிடைக்கக்கூடிய காலேஜில் எனக்கு 170 இருக்குது, நான் அதில் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் போகாதீங்க. உங்களுடைய கட் ஆஃப்க்கு ஒர்த்தாக இருக்கணும், சரிங்களா? ஸோ உங்களுடைய கட் ஆஃப்க்கு எந்த காலேஜ் க்ளோஸ் ஆகுதோ அந்த மாதிரியான காலேஜஸை எடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு உங்களுக்கு 170 கட் ஆஃப் இருக்குது, எனக்கு வந்து 130 இருந்தாலே கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய காலேஜஸை சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு நீங்கள் லாக் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சில விஷயங்களை வந்து அந்த காலேஜஸில் விசாரிக்க வேண்டிய விஷயங்களை விசாரிச்சிருங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃபீஸ் என்ன, அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் என்ன, பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, ஸோ அந்த எல்லா விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணணும், சரிங்களா? ஏன்னா நம்மளோட லாஸ்ட் இயர் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் கிடச்சிரும். காலேஜ் கிடச்சதுக்கப்புறம் சார் எனக்கு இந்த காலேஜ் அலர்ட் ஆயிருக்குங்க சார், நான் போய் காலேஜை பார்த்தேங்க சார், ரொம்பவே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒன்றுமே சரியில்லை, எனக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து அங்கே சரியில்லை, அங்கே ஃபேக்கல்ட்டிஸ் இல்லை, லேப் இல்லை, ஸ்போர்ட்ஸ் இல்லை, லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு தான், அதாவது நீங்கள் ஒரு 20 காலேஜ் Choice list ready பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 20 காலேஜுமே ஒன்ஸ் போய் விசிட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஒன்ஸ் விசிட் பண்ணிவிட்டு அங்கே எந்த மாதிரி பண்ணுறாங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களா, அதனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 3 மாதத்தில் நீங்கள் ஒரு கல்வி சுற்றுலா மாதிரி நீங்கள் வந்து ஒரு கல்லூரி சுற்றுலா ஒவ்வொரு காலேஜஸுமே நீங்கள் சுற்றி பாருங்கள், சரிங்களா? நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டில் வைக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாமே சுற்றி பாருங்கள். ஆல்ரெடி அட்மிஷன் போட்டு சாய்ஸ் கவுன்சிலிங்கில் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே இருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அந்த காலேஜ் தான் அப்படிங்கிறத அவங்க ஃபைனல் பண்ணிட்டாங்க. அவங்க ஸோ அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஐடியாவே இல்லாமல் நான் 20 காலேஜ் 30 காலேஜ் வச்சுருக்கேங்க சார் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிக்க நினைக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாமே, சாய்ஸ் லிஸ்ட்டில் வைக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நீங்கள் விசிட் பண்ணாமல் ஒரு காலேஜஸ் சாய்ஸில் வச்சுட்டு, சார் நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்னோடனே நான் கோயம்புத்தூர் சிட்டியில் இருக்குன்னு நினச்சி வந்தேன், அது என்னடான்னா கோயம்புத்தூர்லேருந்து எங்கே ஒரு தூரம், இந்த பக்கம் ஈரோட்டிலேருந்து வந்திருப்பான், ஆனால் அந்த பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து ஈரோட்டோட டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் காலேஜ் இருக்கும். அதே தூரம் இந்தட்ட போனான்னா அவன் ஈரோடு போயிடுவான். ஸோ அதே தூரம் இந்தட்ட போனால் அவன் திருப்பூர் போயிடுவான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்து கோயம்புத்தூர் அப்படிங்கக்கூடிய நேமை மட்டும் பார்க்காம கோயம்புத்தூரில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ கோயம்புத்தூரில் சில காலேஜஸ் வந்து அவுட்டர்லாம் இருக்குது, அதே மாதிரி சென்னையிலுமே சில காலேஜஸ் வந்து அவுட்டர்லாம் இருக்குது. இப்போ எல்லாமே வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த டவுன் ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதெல்லாம் அவுட்டர் ஏரியாஸ்லேயுமே காலேஜஸ்லாம் வரும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு அது என்ன ஏதுங்கிறத வந்து முழுசாக அனலைஸ் பண்ணி, ஸோ அந்த டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் 4 வருஷம் படிக்கக்கூடிய காலேஜ் அது எப்படிப்பட்ட காலேஜ், அது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, ஸோ இந்த விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணாமல் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறேன், நான் பர்ஃபெக்டாக பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக பண்ணி வச்சிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நமக்கு லாஸ்ட் இயரில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து இப்போ அவர் வந்து ஒரே காலேஜில், நம்ம காலேஜை பேரை சொல்லக்கூடாது, ஸோ அதனால் வந்து ஒரே காலேஜில் 2-3 காலேஜ் வந்து ஒரே நேமில் இருக்குது. சார் நான் இங்கே இருக்கக்கூடிய காலேஜ் நினச்சி நான் அங்கே கொடுத்துட்டேங்க சார், இப்போ எனக்கு அது மாறி போச்சுங்க சார், நான் ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. சார் இல்லைங்க சார், நான் காலேஜ் வந்து நான் சிட்டியில் இருக்கும்னு நினச்சேன், இது ரொம்பவே அவுட்டரில் இருக்குங்க சார். எங்கள் ஊருக்கு நான் ஊருக்கு போயிட்டு நான் அன்டைமில் வந்தேன்னா அங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்க சார், நான் நைட்டில் வந்தேன்னா போக முடியாது, அல்லது நான் எங்கள் ஊரில் காலையில் கிளம்புனா நைட்டில் தான் வர முடியுது, ஸோ அன்டைமில் எனக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸையும் நிறையா வந்து நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சார் காலேஜில் ஃபுட்டு சரியில்லை சார், அங்கே ஃபேக்கல்ட்டிஸ் இல்லை சார், அங்கே வந்து எனக்கு 5G tower கிடைக்கல. அதாவது லாஸ்ட் இயரில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சார் இங்கே 4G டவரே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிலாம் இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொண்டு வர்றாங்க. அதனால் நீங்கள் எந்த மாதிரி காலேஜ் தேடுறீங்களோ அந்த காலேஜ் எல்லாம் ஒன்ஸ் விசிட் பண்ணிடுங்க. நீங்களாவே கற்பனையை வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்க. காலேஜ்னால் இதெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம வந்து ரிவ்யூஸில் வந்து எப்பயுமே வந்து பெஸ்ட்டாக தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எனக்கு பிடிக்காம இருக்கலாம், சரிங்களா? ஸோ வந்து நம்ம ரிவ்யூ கொடுக்குறவங்க எப்பயுமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அங்கே என்ன முக்கியமான விஷயம் இருக்கோ, பேசிக்காக என்ன இருக்கோ அதை வச்சு ரிவ்யூ சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உடனே ஒரு இமேஜின் பண்ணி சரி இதெல்லாமே இருக்கா எல்லாமே இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் இருந்துடாதீங்க. நீங்கள் கம்பல்சரி போய் அந்த காலேஜஸ் எல்லாம் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்க நினைக்கக்கூடிய காலேஜஸ், முக்கியமாக சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொண்டு வரக்கூடிய காலேஜஸ் எல்லாமே நீங்கள் விசிட் பண்ணிடுங்க. அங்கே ஃபீஸ் எந்த மாதிரி வாங்குறாங்க, 2 டைம்ஸாக வாங்குறாங்களா, 3 டைம்ஸாக வாங்குறாங்களா, அல்ல நம்ம அந்த ரிப்போர்ட்டிங் போகிற அன்றைக்கே நமக்கு வந்து ஃபீஸை வந்து செட்டில் பண்ணி ஆகணுமா, இந்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா அங்கே போய்ட்டு லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இதே கம்ப்ளைண்ட் தான். என்ன அப்படின்னா அவங்க ஒரு காலேஜ் வந்து அலாட் ஆயிடுச்சு, ஒரு பெரிய காலேஜ், நல்ல கட் ஆஃபும், அவங்களுக்கு பெரிய காலேஜ் அலாட் ஆயிடுச்சு. பட் வந்து அவங்களால வந்து காலேஜை போய் ரிப்போர்ட்டிங் போகும்பொழுது நீங்கள் ஃபீஸை கட்டிட்டு சர்டிஃபிகேட்ஸை சரண்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஃபீஸை கேட்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1 lakh சொல்லியிருக்காங்க. அதுவும் சிங்கிள் பேமெண்ட்டில் ஃபீஸை கட்டணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எங்களால் அவ்வளோ பண்ண முடியாதுங்க, எங்களால் 2 டைம் 3 டைம் தான் கட்ட முடியும்னு இருக்காங்க. அந்த காலேஜ் இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் எங்கள் ஊர்லேயே போய் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்து படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ அப்படி போகும்பொழுது அவங்க கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டதே வேஸ்ட்டு. ரெண்டாவது அவங்க ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்டூடெண்ட். ஸோ நமக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனோம்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் கிடைக்காது, அதில் 1 லட்ச ரூபா 4 வருஷத்துக்கு நமக்கு லாஸு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் கூர்ந்து கவனித்து ஒரு பக்காவான சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த விஷயமெல்லாம் வந்து நமக்கு ஒருத்தர் சொல்லி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல இல்லை. ஒரு பேசிக் விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்களாவே உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணலாம். நீங்கள் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்லையோ இல்லை அடுத்த ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை நீங்கள் மற்ற உங்களுடைய சீனியர் ஸ்டூடெண்ட்டையோ கேட்கணுங்கிறதுல இந்த மாதிரியான பேசிக் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்களே ரெடி பண்ணலாம், சரிங்களா? அப்படி உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மகிட்ட ஹெல்ப் கேளுங்க. உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட் வேணும் அப்படின்னா நாங்களாக கொடுக்குறோம். அல்ல உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுறதுக்கான கைடன்ஸ் வேணாலும் கேளுங்க, நம்ம சொல்கிறோம். ஸோ உங்களுக்கான கரெக்டான சாய்ஸ் லிஸ்ட்டை ஆர்டர் பண்ணி உங்கள் காலேஜஸை நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுங்க. ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு டீட்டெயில்டோட பார்ப்போம். Thanks for வாட்சிங்.